Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஆடி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அழியாதவைகளை நாடுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்து கொள்ள வேண்டுமென்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. தியானம். ஒரு தகப்பனானவர் முதிர் வயதாகி மரிக்கும் தருவாயில் தான் குடியிருந்த காணியை இரண்டாக பிரித்து தன் இரண்டு குமாரர்களுக்கு கொடுத்தான். தகப்பனானவருடைய இறுதிக் கிரியைகள் முடிந்த பின்பு காணியை இரண்டாக பிரித்து எல்லை போடுவதற்குரிய ஆயத்தங்கள் செய்த போது எல்லையின் அருகே ஒரு நல்ல சுவையான கனிகளை கொடுக்கும் பலாமரம் இருந்தது. அந்த பலா மரமானது யாருடைய காணியின் பங்குக்குள் இருக்க வேண்டுமென்று மூத்தவனுக்கும் இளையவனுக்கும் இடையில் வாக்குவாதம் உண்டாயிற்று. அந்த வாக்குவாதம் இரண்டு சகோதரர்களுக்கிடையில் பிரிவினையை உண்டாக்கியதால் அந்த வழக்கை அவர்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றார்கள். அந்த ஊரிலுள்ள முதியவர் ஒருவர், தம்பிமாரே, நான் உங்கள் தகப்பனானவருடைய நண்பன். இந்த அற்பமான பலா மரத்திற்காக நீங்கள் இரண்டு பேரும் சண்டை செய்வதென்ன? அது பிரச்சனையாக இருந்தால் தரித்து போடுங்கள். உங்கள் ஐக்கியம் அந்த பலா மரத்திலும் அதிக முக்கியமானதல்லவா என்று அறிவுரை கூறினார். ஆனாலும் அவர்களோ முடிவு காணும் வரை விடமாட்டோம் என்று மிகவும் வைராக்கியமுடையவர்களாக இருந்தார்கள். இந்த உலகிலே மனிதர்கள் அற்பமான காரியங்களை கூட தங்கள் பொக்கிஷமாக கருதி அவைகளை தம் வசப்படுத்த வாதுக்கும் வழக்கிற்கும் செல்கின்றார்கள். சில விசுவாச குடும்ப மார்க்கத்தாரும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. அவர்கள் பெற்றுக்கொண்ட விலை மதிக்க முடியாத ரட்சிப்பை அற்பமான காரியங்களுக்காக இழந்து போவதற்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றிருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். அதாவது, அற்பமான இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து தர்க்கித்து அவைகளை உங்கள் வசப்படுத்திக் கொள்வதற்காக மேன்மையானவைகளை இழந்து போகாமல் மேன்மையானதை பற்றி கொள்வதற்காக அதி சீக்கிரத்தில் அழிந்து போகின்ற அற்பமானவைகளை விட்டுவிடுங்கள். ஜெபம் செய்வோம். உன்னதத்தில் வாசம் செய்யும் பரிசுத்தரே, அதி சீக்கிரத்தில் அழிந்து போகும் அற்பமானவைகளுக்காக பரலோக மேன்மைகளை இழந்து விடாதபடிக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பன்னிரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம்.